அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் ஆண்டு முழுவதும் அதாவது இந்த மாதங்களும் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப்பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஓர் ஆண்டின் பலன்களை அந்த ஆண்டு நிகழக்கூடிய முக்கிய பிரதான பெயர்ச்சி கிரக பெயர் மற்றும் இதர கிரகங்கள் தான் முடிவு பண்ணும் அந்த விதத்துல இந்த ஆண்டின் முதல் பயிற்சியாக சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு கடந்த காலகட்டங்களில் உங்கள் சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பலவிதமான தொந்தரவுகளை ஏற்படுத்திய சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாகி இனி உங்களுக்கு பஞ்சம சனியாக சுப பலன்களை ஏற்படுத்த போகிறார் அடுத்து இரண்டாவது பயிற்சியாக மே பதினான்காம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி நிகழ இருக்கு கடந்த காலகட்டங்களில் கலத்தர ஸ்தானமான ஏழாம் பாவகத்தில் சஞ்சாரம் செஞ்ச குரு இனி அஷ்டம ஸ்தானமான எட்டாம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கார் மொத்தம் மூன்று இடங்களில் இந்த ஆண்டு முழுவதும் குரு சஞ்சாரம் செய்ய இருக்கார் அதாவது மே பதினான்காம் தேதி வரைக்கும் கலத்தர ஸ்தானத்துலையும் மே பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் அஷ்டம ஸ்தானத்துலையும் பின்பு அக்டோபர் பத்தாம் தேதியிலிருந்து அதிசாரமா பயிற்சியாகி கடகராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அதாவது உங்கள் பாக்கிய ஸ்தானத்தில் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து அஷ்டமஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்ய இருக்கார் அடுத்து மூன்றாவது பயிற்சியா மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு கேது பயிற்சி நிகழ இருக்கு கடந்த கால உங்க பஞ்சம பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்ச ராகு பகவான் இனி சுகஸ்தானத்துல மே பத்தொன்பதாம் தேதியில வந்து சஞ்சாரம் செய்ய போறார் அதே மாதிரி லாபஸ்தானத்துல இருந்த கேது பகவான் மே பத்தொன்பதாம் தேதியில இருந்து பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பிரதான மற்றும் இதர கிரகங்களின் சஞ்சாரங்களின்படி இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் இப்ப பார்க்கலாம் விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் விருத்தி உத்தியோக மேன்மை வியாபார அபிவிருத்தி வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறது பதவி உயர்வு செல்வாக்கு உயர்வது இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நிகழப்போகுது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலமா நிறைய அவஸ்தப்பட்டுட்டீங்க உங்களுக்கு அவமானம் மட்டுமே மிஞ்சி இருந்தது இழப்புகள் அதிகரிச்சது ஏமாற்றங்கள் இருந்தது ரோட்ல போறவங்க கூட உங்களை ரொம்ப ஈஸியா ஏமாத்திட்டு இருந்தாங்க கடந்த ஆண்டே மாறி இருக்கும் இந்த ஆண்டு இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டா இருக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அர்த்தாஷ்டம சனி முடியுது அதனால உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் இந்த ஆண்டு உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்களை யாரெல்லாம் கேவலமா பேசினாங்களோ யாரெல்லாம் மட்டம் தட்டி பேசினாங்களோ அவங்க மூக்கு உடையற அளவுக்கு நிறைய நற்பலன்கள் இந்த ஆண்டு முழுவதும் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க சனி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல போறதுனால பதவி சார்ந்த விஷயங்கள்ல நீங்க போட்டி போட்டு ஜெயிப்பீங்க அதாவது நீங்க ஒரு ரன்னிங் ரேஸ்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த ரன்னிங் ரேஸ்ல நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு போன வருஷம் வரைக்கும் உங்களுக்கு சொத்துக்கள் அமையறதுல தடங்கல்கள் இருந்திருக்கும் இனி சொத்து வாங்குறதுக்குண்டான முயற்சியில வெற்றி அடையக்கூடிய சூழல் உண்டாகும் உங்க பதவியை நிலை நிறுத்திக்கிறதுக்காக நீங்க எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும் வகையில் இருக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருஷம் முழுவதும் சனி உங்களுக்கு லாபகரமான செய்திகளை கொடுப்பார் குரு வருஷ ஆரம்பத்துல ஏழாம் இடத்துல இருக்கிற குரு திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளையும் திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயத்தை துவக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார் நல்ல நண்பர்கள் அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க அதே சமயத்தில் மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் குரு அஷ்டமஸ்தானத்துக்கு போகும்போது உங்களுக்கு பணபலம் அதாவது லம்ப் அமௌண்ட் வருவாய்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு லாட்டரி டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இதெல்லாம் உழைப்பு சார்ந்ததா இருக்கணும் அதிர்ஷ்டத்தில் வராது உழைத்தாதான் வரும் உழைத்து வராம அதிர்ஷ்டத்தில் வந்தா அது நிலையாக நிற்காது ஏமாத்திட்டு போயிடுவாங்க அதனால இந்த வருஷம் உழைப்புக்குண்டான ஊதியம் தரக்கூடிய ஆண்டா இருக்கும் அதே சமயத்தில் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் உங்க பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போகிறார் அதனால ஆண்டின் பிற்பகுதியில் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் உங்க குழந்தைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் உங்க குழந்தைகள் யாருக்காவது சனி நடந்துட்டு இருந்தா அவங்களோட செயல்பாடுகளில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் இருக்கும் உங்களுக்கு சொத்து செயற்கை மட்டும் இல்லாம தாயாரின் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வியாபாரத்தில் இருக்கவங்க தொழில் செய்யக்கூடிய நபர்கள் உத்தியோகஸ்தர்கள் இப்படி எல்லாருக்கும் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கும் பதவி லாபம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷத்துக்குண்டான பரிகாரம்னு பார்த்தா விருச்சகராசி அன்பர்கள் இந்த ஆண்டு தினமும் முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் முடியுதோ தினமும் ஸ்ரீ விஷ்ணு சஹசிரநாமம் பாராயணம் பண்ணுங்க சப்போஸ் உங்களுக்கு விஷ்ணு சஹசிரநாமம் சொல்றதுக்கு நேரம் இல்லை அதாவது நேரம் இல்லைங்கிறதுக்காக தினமும் குறுக்கு வழி போகக்கூடாது என்னைக்கு முடியலையோ அன்னைக்கு மட்டும் ஸ்ரீ விஷ்ணு மூல மந்திரம் சொல்லும் பட்சத்துல உங்க வாழ்க்கையில புதிய வெற்றி நிச்சயம் கிடைக்கும் மூல மந்திரம் சொல்லும் போது பதினோரு முறையாவது குறைந்தபட்சமா சொல்ல பாருங்க ஆக மொத்தம் நல்ல முன்னேற்றங்களையும் வெற்றியையும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் பலன்கள் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான் கோச்சார பலன்கள் மேக்சிமம் இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்கும் மற்றபடி இருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கை வேலை எல்லாமே நிர்ணயிக்கப்படும் அதனால கோச்சாரத்துக்கும் சுய ஜாதகத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் உங்க சுய ஜாதகப்படி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும் தற்போதைய பிரச்சனை தீர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும் இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதையெல்லாம் சுய ஜாதகம் பார்த்து நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்